அம்மானை தரிசிக்க அடியே கொடுத்து வச்சு என்ன அதுக்கே எடுத்து வச்சு அபிஷேக Yeah. <laughs> 모르자 지나가 <목소리> கைத்தடுவேன் ஜோரா கைத்த நல்லா ஆடினாங்களா நல்லா ஜோரா கைத்து நல்லா கைத்தடுவேன் அடுத்து அடுத்த எங்க வல்லியம் தங்கச்சி வந்து கைத்து மேலையும் கம்பி மேலையும் நடப்பாங்க வர வேண்டிய ஆளு வரணும் மணி ரெண்டு மணி ஆக போகுது அதனால அடுத்து பாப்போம் அதுல வந்து உள்ளூர்ல வந்து விலனா விடணும்னு எப்பா என்ன சொல்ல உள்ள கோவத்துல இருக்கா இன்னும் ரெண்டாட்டம்

கூட்ட கோயந்தா பொண்ணாங்க இருவழி மூண்ட செத்து போயிருவேன்

இந்த பிள்ளைய யார சொல்லலாமா இன்னும் என் தங்கச்சிக்கு வல்லடா என்ன வல்ல பருவ வல்லடா ஐயோ என்ன பண்றது என்ன அதுக்கு என்ன பண்ணுறது ஒரு ஒன்றரை மலத்துக்கு மல்லியை போயிட்டது கொடுங்க அது என்ன படிக்கிற அதை வந்துட்டாரு அவரு ஆளு ஆண்டானம் காவலை சிறப்பாக பார்க்க முடியும் வணக்கத்துக்கு நான் மேலே நின்று பார்க்குறேன் நீங்க ரெண்டு பேரும் மேலே இருந்து பாருங்க நான் உங்க ரெண்டு பேத்தையும் கீழே இருந்துகிட்டு பாக்குறேன் கீழே இதோட மூணாவது தடவை உண்மையுமே தூராடா